Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். அதில் ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. கூடவே புதினா மல்லி ரம்ப இலை ஒன்று சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு ரம்ப இலை சேர்த்திங்கன்னா வாசனை இன்னும் அதிகமாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது ஒரு டீஸ்பூன் Chilli பவுடர் சேர்த்துக்கிறேன். Chilli பவுடர் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. Chilli பவுடர் வீட்டிலையே ரெடி பண்ணது. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணாமல் சேர்த்துக்கிறேன். அடுத்து மசாலா மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு கையளவு, பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன், கசகசா ஒரு டீஸ்பூன், பட்டை கிராம்பு ஏலக்காய் நாலு, இது எல்லாத்தையும் மிக்சியில் பேஸ்ட்டு பண்ணி சேர்த்துருக்கேன். மசாலா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். ஒரு கப் பச்சை பட்டாணி நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கப் Carrot, ஒரு கப் beans, ஒரு கப் உருளைக்கிழங்கு, இந்த நாலு வெஜிடபிள்ஸும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நம்ம நிறைய காய்கறிகள் சேர்த்து பண்ணுறதுனால ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போது ஒரு டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இல்லைன்னா தயிர் கட்டி கட்டியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்க்கணும். நான் தேங்காய் பாலை ஈக்குவல் பண்ணிட்டு தண்ணியை சேர்த்துக்கிறேன்.
லஞ்சுக்கு லெமன் ரைஸ், கர்ட் ரைஸுன்னு இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக பிரியாணி பண்ணி கொடுத்து பாருங்கள். குழந்தைங்களும் லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணிடுவாங்க. டெய்லியும் இந்த மாதிரி பண்ணி கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிட்டு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி ஊற வச்சு வச்சுருந்தேன் ஆல்ரெடி. வாஷ் பண்ணிவிட்டு இப்போது சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி கிண்டிக்கோங்க. அப்போ தான் அரிசி உடையாமல் இருக்கும். ஒரு இருபது நிமிஷத்துலேயே பிரியாணி ரெடி ஆயிரும். ரொம்பவே டேஸ்டி அண்டு ஹெல்த்தியான பிரியாணி சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.